ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சாகித்திய அகாதெமி விருதுகள், அதை எந்த எழுத்தாளர் வாங்கினாங்க, எந்த வருஷம் வாங்கினாங்க, அதை தான் பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு 6th to 12th வரைக்கும் இருக்க எழுத்தாளர்கள் மட்டும் எடுத்திருக்கேன். பார்க்கலாம். தமிழ் இன்பம் ராபி சேதுப்பிள்ளை 1955இல் வாங்கியிருக்காரு. அலை ஓசை எழுதுனது கல்கி 1956இல் சாகித்திய அகாதெமி வாங்கியிருக்காங்க. சக்கரவர்த்தி திருமகன் ராஜாஜி 1958, அகல் விளக்கு மு. வரதராசனார் 1961, வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு மா. பொ. சிவஞானம் 1966, அன்பளிப்பு கு. அழகிரிசாமி 1970, சமுதாய நீதி நா. பார்த்தசாரதி 1971, சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன் 1972, வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன் 1973, திருக்குறள் நீதி இலக்கியம் காத்தா திருநாவுக்கரசு 1974, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் 1978, சக்தி வைத்தியம் தி. ஜானகிராமன் 1979, சேரமான் காதலி கண்ணதாசன் 1980, புதிய உரைநடை மா. ராமலிங்கம் 1981, முதலில் இரவு வரும் ஆதவன் 1987, வேரில் பழுத்த பலா சு. சமுத்திரம் 1990, கோபாலபுரத்து மக்கள் கி. ராஜநாராயணன் 1991, வானம் வசப்படும் பிரபஞ்சன் 1995, அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன் 1996, சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான் 1997, விசாரணை கமிஷன் சா. கந்தசாமி 1998, ஆலாபனை அப்துல் ரகுமான் 1999, சுதந்திர தாகம் சிசு செல்லப்பா 2001, ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம் 2002இல் வாங்கியிருக்காங்க. கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து 2003, வணக்கம் வள்ளுவா தமிழின்பன் 2004, கல்மரம் திலகவதி 2005, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு. மேத்தா 2006, மின்சார பூ மேலாண்மை பொன்னுசாமி 2008, சூடிய பூ சுடர்க நாஞ்சில் நாடான் 2010, அஞ்ஞாடி பூமணி 2014, ஒரு சிறு இசை வண்ணதாசன் 2016. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.